Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டம் கூட்டுறாரு. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக அவங்க சைடில் நிப்பாட்டலாம் பார்க்குறாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழ சின்னத்திலே பார்த்தீங்கன்னா 50 இடங்களை ஒதுக்கிடலாமா, 50 சட்டமன்ற தொகுதியை ஒதுக்கிடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுன்னு சொல்கிறக்காண்டி கொங்கு மண்டலத்தில் வலுவாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை தூக்கி வந்து எடப்பாடி பழனிசாமியோட சொந்த தொகுதியில், அதாவது எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுவார்ல அதே தொகுதியில் பார்த்தீங்கன்னா களம் இறங்கி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாயிரும். இது எதனால் பண்ணுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவராக மாற்றினா நாங்கள் கூட்டணிக்கு வருவோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல, அதன் விளைவு தான் இப்போ பாஜக தலைவரை மாற்றுறதுக்கான வேலைகளை பார்த்திங்கன்னா டெல்லி வந்து முற்பட்டிருக்கு. இப்போ நயினார் நாகேந்திரன் போட்டால் வாய்ப்பு இருக்குது. அப்போ நயினார் நாகேந்திரன் பார்த்திங்கன்னா பாஜக தலைவர் ஆன அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வரலன்னா கண்டிப்பாக அண்ணாமலை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா அவர் எடப்பாடி எதிர்த்து வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கிடும். ஜெயிக்கலன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மனசை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவசர செயற்குழு கூட்டம் நடத்துகிறாரு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்னும் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு பெரிய ஒரு இமேஜ் வந்து டேமேஜ் ஆகுன்ற மாதிரி ஒரு எல்லாம் எல்லாரு கூடயும் வருது. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு பின்னடைவாக கூட பார்க்கலாம். ஏன்னா மனுவில் பார்த்திங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கார்ல, இதுவே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்கும் செல்வாக்கை வந்து கம்மியாக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பக்க பலமாக இருக்கதே வந்து வேலுமணி, தங்கமணி இவங்க தான். அது வேலுமணி தங்கமணி கூட பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கணுன்ற ஒரு அழுத்தம் பார்த்திங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. எடப்பாடிக்குன்ற ஒரு தனி செல்வாக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் இல்லை, அது எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். எல்லாருமே பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் அங்கே நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்க. தென் மாவட்டங்களை விட அங்கிட்டு வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, ஸோ இப்படி நிறைய பேர் பார்த்திங்கன்னா கரப்பண்ணான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பே இருந்துச்சு. செம்மலை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கே பார்த்திங்கன்னா பெரிய லெவல்னு சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் கொங்கு மண்டலம், இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் வெற்றி அப்படின்ட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் மையப்படுத்தி வெற்றின்னு சொல்லவே முடியாது. ஆனால் இங்கிட்டு தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் தைரியம் சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமுதாயத்தோட அடையாளமாக தான் இருக்கார். சசிகலா கூட பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எந்த பதவியும் இருந்ததில்லை. டிடிவி தினகரன் இருந்தார், எம்பியாக இருந்தார், அந்த மாதிரி இருந்தார் தவிர்த்து அவர் பார்த்திங்கன்னா இந்த சமூகத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மையப்புள்ளியாக இல்லை. ஒருத்தரை பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு பார்த்திங்கன்னா மையப்புள்ளியாக இருந்தால் அவருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு உழுவுன்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா சரத்குமார்னா நாடா அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்கல்ல. அப்போ யாருமே சசிகலாவை மென்ஷன் பண்ண முடியாது. ஓபிஎஸ்னால் பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் அப்படின்ற மாதிரி ஒரு அடையாளம் பார்த்திங்கன்னா இருக்குது.
ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதிக வாக்கு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டு ஒழுகும் தென் மாவட்டங்களில் அவருக்குன்ற ஒரு வாக்கு வங்கியிருக்கு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உதயகுமார் போட்டோன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கவங்கெல்லாம் உதயகுமாரை ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சேர்க்கணும், சசிகலா இணைக்கணும்ன்ற ஒரு அழுத்தம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சிட்டு கொடுத்துட்ருக்காங்க. அந்த நீடிப்பு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னா எடப்பாடியை தூக்கி விட்டு அதிமுக கைப்பற்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு முயற்சி எடுத்து பார்த்துட்டாங்க. இதன் விளைவு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சரோட மோதல் போக்கை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஸ்மூத்தாக போனாலுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே வரல. எடப்பாடி பழனிசாமிகிட்ட எடுத்து சொல்கிறாங்க, அதிமுக இப்படியே பண்ணால் வந்து காலி ஏறுன்ற மாதிரி. எடப்பாடி கேட்குற மாதிரி இல்லை. சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன செல்வாக்கு இருக்குது, என்ன சொல்லுங்கன்ற மாதிரி தான் வந்து கேட்குறாரு. என்ன செல்வாக்குன்னா தென் மாவட்டங்களில் அதிக இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வாக்கு வங்கி வச்சுருக்காரு ஓபிஎஸ். சசிகலா டிடி தினகரன் இணையும் போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் நிகழும். சசிகலான்னு ஒரு குரூப்பு, ஒன்றுமில்லாத நிர்வாகி அமமுகலேருந்து தூக்குறாரு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்கள தூக்கி என்ன பண்ண போகிறாரு? ஒரு பயனும் இல்லை. இப்போ ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்கான்னு கேட்குறாருல, 3 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு. ஒன்றுமே இல்லாத நிர்வாகி அமமுக இந்த கட்சியெல்லாம் தூக்கிட்டு வர்றா பார்த்தீங்கன்னா அதில் என்ன பயன்? ஒன்றும் பயன். ஒரு தொண்டன் வந்தால் ஜெயிச்சிருவாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீணாக தான் போகுது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடவே இல்லை. இதன் விளைவு தான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகங்கள் வாயிலாக வந்து சொல்லும்போது ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன், சசிகலா இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாரு. ஆனால் ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடியோட ஒரு செய்தியாலே பெரிய லெவலில் எடுத்துக்கலை. இன்றைக்கி இணை ஒருங்கிணைப்பாக மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. இன்றைக்கி பட்டியலிடப்படவே இல்லை. ஸோ 2 வாரம் கழிச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் வழக்கு போட்டிருக்காரு. அதே மாதிரி சசிகலா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தென்காசி ஒரு சுற்றுப்பயணம் போயிருந்தாங்கல்ல. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் 13ஆம் தேதி. அவங்க பார்த்தீங்கன்னா எங்கே போகிறாங்க? இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை தருமா? சசிகலாவுக்கு பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணம் தோல்வின்ற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே சொன்னாலுமே பரவாயில்ல, டிவி சேனல் எதுவுமே பார்த்திங்கன்னா அவங்களோட சுற்றுப்பயணத்தை வந்து பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணல. அதுவுமே சசிகலா பார்த்திங்கன்னா ஒரு அப்செட்டில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் டிடி தினகரன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் எடப்பாடின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து சசிகலா ஒரு சென்டரில் வருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. டிடி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் என்ன மோதல் பார்த்தீங்கன்னா, சசிகலா சிறைக்கு போனோன்னா அந்த கட்சியில் துணை பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் இருந்தார். டிடி தினகரன்ட்டு வந்து ஒரு அமௌண்ட்டு, மொத்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு போகிறாரு, பார்த்துக்கோ எதனா பிரச்சனைனா அந்த அமௌண்ட்டை வச்சு சரி பண்ணிக்கோன்ற மாதிரி. ஆனால் டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா அதிமுக வெளியே வந்துட்டு அமமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். இதுதான் சசிகலாவுக்கு மிகப்பெரிய லெவலில் உச்சபட்ச கோவத்தை உருவாக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா பேசாமலே இருக்காங்க. இதன் விளைவு என்னாச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அணியில் இருக்க நிறைய பேர் வந்து இப்போ தொடர்ந்து சேலம் இளங்கோனே சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, சேலம் இளங்கோன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வலதுகரம். அவருக்கும் அவரே சொல்லும்போது அதிமுகவும் ஒன்றிணைக்கணும். அந்த ஒன்றிணைக்க பயில பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஈடுபடணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஈடுபடணும்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து அதிமுகன்ற ஒரு கட்சியை காணாமல் போகிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாகும் நிலைக்கு தான் இப்போ தள்ளப்பட்டிருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது அதிமுகவோட பொறுப்பாளர், எல்லாருமே பொறுப்பு. சாதாரண தொண்டர் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியாக எல்லாருமே வந்து பார்க்குற ஒரே விஷயம் அதிமுக ஜெயிக்கணும்னு சொல்கிறது. அது இந்த ஜென்மத்தில் நடக்காத போல. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இப்படியே நீடிச்சிருந்தா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக அதோட பலத்தை இழந்துருச்சோன்ற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சந்தேகம் எதனால் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதிமுகன்ற ஒரு கட்சி அம்மா இருந்த போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக தான் இருந்துச்சு. எல்லா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர் எல்லாருமே இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாங்க. அம்மா உணவகம் இருந்துச்சு. இப்போ அம்மா பேருந்து நிலையமே இல்லை. ஸோ எதனால இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அதை கட்டமைப்பு உருவாக்கிட்டு போகல. ஜெயலலிதா பார்த்திங்கன்னா அமைதியாகவே இருந்தாங்க, அவங்க ஜெயிச்சு காமிச்சாங்க. சசிகலா பார்த்திங்கன்னா பின்னாடி இயக்கியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிலாம் 2017 அப்போ தான் தெரியும், பெரிய லெவலில் மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று யாரை தெரிக்கும், ஜெயலலிதாவுக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வீட்டில் போனால் பார்க்கலாம், இல்லைன்னா ஜெயலலிதா பார்த்திங்கன்னா பொதுச்செயலாளராக அவங்க அதிமுக அலுவலகத்தில் இருக்கும்போது பார்க்கலாம். அப்போ ஜெயலலிதா இருக்கும்போதே பார்த்திங்கன்னா சசிகலா அந்த மாதிரி கப்பம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு மாதிரி புகார் கொடுத்துருக்கலாம். ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பிடிஎம்மாக செயல்படுறாரு. ஜானகி அணியில் இருந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து சசிகலா வந்து ஒரு வீடியோ மூலமாக வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து காய் நகர்த்துறதுக்கான வேலைகளை பார்த்திங்கன்னா டெல்லி மும்முரமாக செஞ்சுட்டு இருக்கறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.